முதலீடுகளை ஈர்க்கிற மாநிலங்களில் இந்திய அளவில் தமிழ்நாடு முன்னணி நிலை வகிக்கிறது. இந்த மாநாடு நடைபெறுகிற ரெண்டு நாட்கள்லையும் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட இருக்கு. பன்னாட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டு பங்குதாரர் நாடுகள் தமிழ்நாட்டோடு தங்களோட ஆழமான மற்றும் நீண்டகால ஈடுபாட்டை வெளிப்படுத்தி இருக்காங்க. கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களுடன் ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் உட்பட எதிர்கால சந்ததியினரை இம்மாநாட்டிற்கு ஈர்த்துள்ளோம். முதலீடுகளை ஈர்க்கிற மாநிலங்களில் இந்திய அளவில் தமிழ்நாடு முன்னணி நிலை வகிக்கிறது. உலக அளவிலான முதலீட்டாளர்களை நன்கு வரவேற்கும் மாநிலமாக, அதாவது மோஸ்ட் welcome ஸ்டேட்டாக தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்த பணியாளர்கள் மிகவும் திறமையானவங்க. முதலீட்டாளர்களுக்கு தேவையான அனைத்து சேவை ஆதரவுகளையும் தமிழ்நாடு அரசு அளித்து வருது. எல்லா துறைகளிலையும் திறன்மிகு பணியாளர்கள் இந்த மாநிலம் கொண்டிருக்கிறது. இந்த மாநாடு நடைபெறுகிற ரெண்டு நாட்கள்லையும் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட இருக்கு. மூலதனம் நிறைந்த மின்னணு பொருட்கள் உற்பத்தி, மின்சார வாகனங்கள், சோலார் பிவி செல்கள் உற்பத்தி, பசுமை ஹைட்ரஜன், பெட்ரோலிய பொருட்கள் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட துறைகளையும் ஜவுளி மற்றும் ஆடைகள், காலணிகள் மற்றும் தோல் பொருட்கள், உணவு பதப்படுத்துதல் போன்ற வேலைவாய்ப்பு நிறைந்த துறைகளில் முதலீடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கு. உலகம் முழுக்க இருந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட முன்னணி வல்லுநர்களும் தலைமையாளர்களும் பங்கேற்கிற கருத்தரங்கங்கள், புத்தாக்கம் தொடர்பான நிகழ்ச்சிகள், இளம் தலைவர்கள் வணிகத்தில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், மகளிர் தலைமையாளர்களின் குழு விவாதங்கள் போன்ற தலைப்புகளில் கருத்தரங்கங்கள் நடைபெற உள்ளன. எட்டு துறைகள் சார்ந்த பெரிய தொழிற்சாலைகள், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், புத்தொழில் நிறுவனங்களுக்கான அரங்குகள் மற்றும் தமிழ்நாடு சூழலமைப்பு அரங்கம்னு பல்வேறு விதமான அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கு. பன்னாட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டு பங்குதாரர் நாடுகள் தமிழ்நாட்டோடு தங்களோட ஆழமான மற்றும் நீண்டகால ஈடுபாட்டை வெளிப்படுத்தி இருக்காருங்க. கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களுடன் ஒருங்கிணைப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் உட்பட எதிர்கால சந்ததியினரை இம்மாநாட்டிற்கு ஈர்த்துள்ளோம். புத்தொழிலுக்கென்று ஒரு தனி மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வளர்ந்து வரும் முதலீட்டாளர்கள் இந்த துறை சார்ந்த நிபுணர்களோடு கலந்துரையா கலந்துரையாடுவாங்க. குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் சார்பில் வாங்குவோர் விற்பனையாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இது மூலமா இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளை சார்ந்த ஏற்றுமதியாளர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட உள்நாட்டு விற்பனையாளர்களோடு கலந்துரையாடுவாங்க. உலகம் முழுக்க இருக்க முதலீட்டாளர்களோடு தொடர்பு கொண்டு அவர்களது முதலீடுகளை நாங்கள் கோரியுள்ளோம். கடந்த இரண்டரை ஆண்டுகளாக முதலீட்டாளர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க அழைப்பு விடுத்து வருகிறோம். அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டை நாங்கள் முதன்மை பெற செய்ய வேண்டும் என்று உறுதி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாகவும் திகழ வேண்டும் என்பதே எங்களது லட்சியம். இந்த முயற்சிகளுக்கு மகுடம் சூட்டிடும் வகையில் முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழ்நாட்டின் வலிமையை உலகிற்கு தெரிய வைத்திடும் இங்கு கூடியிருக்கும் முதலீட்டாளராகிய உங்கள் மத்தியில் உரையாற்றுவது உள்ளபடியே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. தொழில்துறையில் பெரும் சாதனை படைத்த அனுபவசாலிகள் இந்த அரங்கில் நிறைந்துள்ளீர்கள். இங்கு பல ஆண்டுகளாக தொழில் புரியும் அனுபவம் உங்களுக்கெல்லாம் உள்ளது. சுருங்க சொன்னால் உங்களையும் உங்கள் வணிக திட்டங்களையும் உலகளாவிய முதலீட்டாளரோடு இணைத்துக் கொள்ளும் பொன்னான வாய்ப்பினை நாங்கள் இந்த மாநாடு மூலமாக ஏற்படுத்தி தந்துள்ளோம். தமிழ்நாட்டில் முதலீடு செய்யுங்கள், அனைவரும் சேர்ந்து எதிர்காலத்தை பகிர்ந்து கொள்வோம், வாருங்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கனவை நனவாக்குவோம், வாருங்கள் என மனதார அழைப்பு விடுக்கிறேன்.